நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். ரூபாய் பதினேழு லட்சம் மதிப்பீட்டில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை புரியும் பொதுமக்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளின் பயன்பாட்டிற்காக மூன்று மின்சார பேட்டரி வாகனத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்ட முன்னோடி வங்கியான இந்தியன் வங்கியின் சமூக பங்களிப்பு நிதியின் மூலம் கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி கீழ் ரூபாய் பதினேழு லட்சம் மதிப்பீட்டில் வழங்கப்பட்ட மூன்று மின்சார பேட்டரி வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை புரியும் பொதுமக்கள், மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட மூன்று மின்சார பேட்டரி வாகனத்தை மாவட்ட ஆட்சியர் பிரதாப் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் இந்தியன் வங்கி மண்டல மேலாளர் ஸ்ரீனிவாசன், மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் அருள்ராஜா, ஜே கணேஷ், மார்க்கெட்டிங் அதிகாரி கோமல் ஹேமாங் சௌகான், இளங்கோ, மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் சீனிவாசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஏய் ஏய்.